ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து 9th வந்து பாய்மங்கள் பாடம் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நான் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த 2017, 18, 19 இந்த 3 வருஷம் ரெனியூல் பண்ணாத விட்டாதவங்களுக்கு திருப்பி வந்து ரெனியூல் பண்ண சொல்லி வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஸோ யாருன்னா பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க போய் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போய் வந்து தயவுசெய்து வந்து அதை கொஞ்சம் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அதுக்கான டெஸ்ட் பேட்சும் வந்து தனியாக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஓல்டு பேட்ச், நியூ பேட்ச் ரெண்டுமே தனித்தனியாக போயிட்டுருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் வந்து அவங்க யாரும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணதால் அது மட்டும் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஓகேங்களா? சரி, மற்றபடி வந்து டெஸ்ட் பேட்ச்லாம் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து நம்ம லாஸ்ட்டாக அந்த திரவ அழுத்தத்துக்கான அந்த காரணிகள் அப்படி எப்படி வந்து திரவ அழுத்தத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஃபார்முலாவில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனோட தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டல அழுத்தம். பூமியானது குறிப்பிட்ட உயரம் வரை ஏறத்தாழ 300 கிலோமீட்டர் காற்றால் சூழப்பட்டுள்ளது. பாருங்க, பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர்ஸ் வரை எதால் சூழப்பட்டுள்ளதான், நம்ம காற்றால் தான் வந்து சூழப்பட்டுள்ளது. இதனை புவியின் வளிமண்டலம் என்று அழைக்கிறோம். இது என்னன்னு சொல்லலாமா? பூமியோட வளிமண்டலம். இந்த பூமி சுற்றி இருக்கிற அந்த காற்று சுற்றி இருக்கிற அந்த இடத்தை நம்ம என்னன்னு சொல்றோம்? வளிமண்டலம் என அழைக்கிறோம். காற்றானது இடத்தை அடைத்துக் கொள்ளும், மேலும் அதற்கு எடை உள்ளது என்பதால் காற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த அழுத்தமானது வளிமண்டல அழுத்தம் எனப்படுகிறது. அப்ப பாருங்க, அந்த காத்துன்றது ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைச்சிக்க கூடியதான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எடை இருக்கு அப்படின்றதுனால, அப்ப எடை இருந்தா கண்டிப்பா எதை ஏற்படுத்தும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அப்போ அது என்ன பண்ணுது, அது ஏற்படுத்துற அந்த அழுத்தத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வளிமண்டல அழுத்தம். புரியுதுங்களா? முதல்ல பூமியை சுத்தி காற்று இருக்குது, அந்த காற்றுக்கு எடை இருக்குதுன்றதுனால அது அழுத்தத்தை ஏற்படுத்தும். அது ஏற்படுத்துற அழுத்தத்தை நம்ம என்னன்னு சொல்றோம், வளிமண்டல அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். வளிமண்டல அழுத்தம் என்று குறிப்பிடும் போது கடல் மட்டத்தில் உள்ள அழுத்தத்தை நாம் குறிப்பிடுகிறோம். ஸோ நம்ம எதை தான் எடுப்போம்னா கடல் மட்டத்தில் இருக்கிற உயரத்துல தான் நம்ம அந்த வளிமண்டல அழுத்தத்தை வந்து எடுத்துப்போம். வளிமண்டலத்தின் அடர்த்தியானது கடல் மட்டத்திலிருந்து உயரே செல்லும் போது குறைகிறது. ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ இந்த அட்மாஸ்பியரோட அந்த ப்ரெஷர் வளிமண்டலத்தோட அந்த அடர்த்தியை பார்த்துனே போனீங்க அப்படின்னா கடல் மட்டத்திலிருந்து மேலே போக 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 என்ன ஆகினே போதான், குறைஞ்சிக்கிட்டே போகுது என்பதை படம் 3.5 காட்டுகிறது. மலைகள் மேல் செல்லும் போது அழுத்தம் குறைகிறது. கடல் மட்டத்திற்கு கீழே உதாரணமாக சுரங்கங்களுக்கு செல்லும் போது அழுத்தம் அதிகரிக்குது. அப்ப பாருங்க, கடல் மட்டங்களிலிருந்து மேலே மலைகளுக்கு மேலே போறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனோட அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகினே போதான், குறைஞ்சிட்டே போதான். ஆனா நம்ம பூமிக்குள்ள சுரங்கங்களுக்கு போறப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட அழுத்தம் என்ன ஆகுதான், அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்துருக்காங்க பாருங்க, படம் பாருங்க. பூமியின் ஒவ்வொரு இடத்தின் மீதும் காற்றுத்தூணானது மேல் நோக்கி செல்கிறது.
இங்கே பாருங்க, இது கடல் மட்டம், இது வந்து பார்த்தீங்கன்னா மலையில இருக்குது. ஓகேங்களா? கடல் மட்டத்தில் காற்றழுத்தமும் அடர்த்தியும் அதிகம். ஸோ கடல் மட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே காற்றோட அழுத்தமும் அங்கே இருக்கிற அந்த அடர்த்தி என்னவா இருக்குமா, அதிகமாக இருக்குமா. ஏனென்றால் உயரமான காற்று தம்பம் கீழே அழுத்துகிறது. அப்போ பாருங்க, இந்த காற்று தம்பம் பாருங்க, மலையை ஒப்பிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டம் வந்து உயரமானது. ஓகேங்களா? காற்று தம்பம் அப்போ எந்த அளவுக்கு உயரமா இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த காற்று அழுத்தம் என்னவா இருக்குமா, அதிகமாக இருக்குமா. ஆனால் தான் அங்கே அடர்த்தியும் அழுத்தமும் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. மலையில என்னவா இருக்குது, அழுத்தம் வந்து குறைவாக இருக்குது. ஏன்னா அந்த காற்று தம்பம் வந்து கம்மியாக இருக்குதுன்றதுனால. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியுமா, மனிதனின் நுரையீரல் கடல் மட்ட வளிமண்டல அழுத்தத்தில், அதாவது 101.3 kPa சுவாசிப்பதற்கு தகுந்த தகவமைப்பை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அப்போ மனிதனோட அந்த நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா 101.3 kPa என்ற அந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து என்ன பண்ணுமா, அது வந்து சுவாசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகவமைப்பு இருக்குதான். ஓகேங்களா? அப்போ உயரமான மலைகளின் மேலே செல்லும் போது அழுத்தம் குறைவதால் மலையேறுபவர்களுக்கு உயிர் வாழ்வு உருளை இணைந்த சிறப்பான சுவாசிக்கும் இயந்திரங்கள் தேவைப்படுகின்றன. அதனால்தான் அந்த மேலே மலை பிரதேசங்கள் ஏறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆக்சிஜன் சிலிண்டரை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து மேலே ஏறுவாங்க. அது போலவே கடல் மட்டத்தை விட அழுத்தம் அதிகமான சுரங்கங்களுக்கு வேலை செய்பவர்களுக்கும் சிறப்பான சுவாசிக்கும் கருவிகள் தேவைப்படுகின்றன. அதனால என்ன பண்ணுவாங்க, ஸோ சுரங்கங்களுக்குள்ள வேலை செய்யறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆக்சிஜன் லெவல் வந்து குறைவாக இருக்கும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்க அங்கே, ஏன்னா நுரையீரல் வந்து அந்த இது தாண்டிடுது, போதுமான அளவோட தாண்டிடுதுன்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயும் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மலையிலிருந்து மேலே போகும்போதும் சரி, அந்த கடல் மட்டத்திலிருந்து கீழே போகும்போதும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அடுத்து வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுதல். சரி, வளிமண்டல அழுத்தம்னா என்னன்னு பார்த்தோம், அது எப்படி அளவிடலாம் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. வளிமண்டல அழுத்தத்தை அளக்க காற்றழுத்தமானி என்னும் கருவி பயன்படுகிறது. ஸோ நோட் பண்ணிங்க, வளிமண்டல அழுத்தத்தை அளக்க எந்த கருவி பயன்படுத்துறாங்கன்னா காற்றழுத்தமானி அப்படின்ற அந்த கருவியை வந்து பயன்படுத்துறாங்க. இதை இத்தாலிய இயற்பியலாளரான டாரிசெல்லி என்பவர் முதன் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை கண்டறிந்தார். பாருங்க, வளிமண்டல அழுத்தத்தை அளக்கிறதுக்கு பயன்படுற கருவி தான் காற்றழுத்தமானி. அதை யார் கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா டாரிசெல்லி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கண்டுபிடி, இவர் இத்தாலிய அறிஞர். ஸோ வந்து பாதரசத்தாலான காற்றழுத்தமானியை வந்து இவர் கண்டுபிடிக்கிறார். ஒரு முனை திறந்தும் ஒரு முனை மூடியும் உள்ள நீண்ட கண்ணாடி குழாயில் பாதரசம் நிரப்பப்பட்டு தலைகீழாக ஒரு கல்கடையில் வைக்கப்பட்ட ஒரு அமைப்பை இது கொண்டுள்ளது. பாருங்க, ஒரு முனை அந்த கண்ணாடி குழாய் ஒரு முனை ஓப்பன்ல இருக்குமா, ஒரு முனை க்ளோஸ்ல இருக்குமா. அதுல என்ன பண்றாங்களா, பாதரசத்தை அது ஃபுல்லா நிரப்பிட்டு தலைகீழாக ஒரு கொற்கலனில் கவுத்து வச்சா எந்த ஷேப் இருக்குமோ அந்த ஷேப்ல தான் அது இருக்குமா. தலைகீழாக கவிழ்க்கும் போது திறந்திருக்கும் முனையை கட்டை விரலால் மூடி பாதரசம் உள்ள கொள்கலனில் கவிழ்க்க வேண்டும். காற்றழுத்தமானியில் உள்ள பாதரசத்தை வெளியில் உள்ள காற்றின் அழுத்தத்துடன் சமன் செய்து இயங்குகிறது. காற்றின் அழுத்தம் அதிகரிக்கும் போது கொள்கலனில் உள்ள பாதரசம் கண்ணாடி குழாயில் தள்ளப்படுகிறது. காற்றின் அழுத்தம் குறையும் போது குழாயில் உள்ள பாதரசம் வெளியேற்றப்படுகிறது. குழாயின் மூடிய முனைக்கும் உள்ளே உள்ள பாதரசத்திற்கும் இடையே உள்ள காற்று இல்லாமல் வெற்றிடமாக உள்ளது. பாருங்க, அந்த பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குதுன்னு சொன்னாங்க, அந்த கண்ணாடி குழாய்க்குள்ளே இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுதான். ஸோ வளிமண்டல அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதரசம் என்ன ஆகுமா, இதுவாகுமா. இந்த பாதரசம் பாருங்க செல்ற வழியை நம்மளுக்கு காட்டிக்கிறாங்க. ஸோ வளிமண்டலம் எந்த அளவுக்கு இருக்குதோ, அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த பாதரசம் என்ன பண்ணும், அது சமமான அளவை வந்து காட்டும். வளிமண்டல அழுத்தம் குறைவாக இருந்துச்சுன்னா பாதரசம் என்ன ஆகிடும், ஸோ கீழே இறங்கி அந்த அளவை வந்து என்ன பண்ணாது, காட்டாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எந்த அழுத்தத்தையும் ஏற்படுத்த இயலாது. ஆகையால் குழாயில் உள்ள பாதரசம் வளிமண்டலத்தின் அழுத்தத்தை துல்லியமாக வழங்குகிறது. அப்போ பாருங்க, இந்த குழாயில் உள்ள பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ப்ரெஷருக்கு உட்படாம வளிமண்டல அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை ஈக்குவலான அளவு நம்மளுக்கு என்ன பண்ணுமா, துல்லியமாக வந்து காட்டக்கூடியது. இக்கருவியை ஆய்வகத்திலோ அல்லது வானிலை மையத்திலோ என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். ஸோ என்ன பண்ணுவாங்க, அதனால லேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இந்த வானிலை ஆராய்ச்சி பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ணலாம், அந்த கருவியை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதான் பாதரச காற்றழுத்தமானி. அடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளில் கடல் மட்ட அளவில் பாதரசத்தின் அழுத்தம் 760 மில்லிமீட்டர் எனில் வளிமண்டல அழுத்தத்திற்கு சமமான 760 மில்லிமீட்டர் பாதரச ஸ்தம்பத்தினால் ஏற்படும் அழுத்தத்தை இப்போது கணக்கிடுவோம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, கடல் மட்டத்தோட அளவு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு சொல்லியிருக்காங்க, 760 மில்லிமீட்டர் அளவுக்கு இருக்காம். ஓகேங்களா? அதே வளிமண்டல அழுத்தத்துக்கான பாதரச அளவு எவ்வளோனா அதே 760 மில்லிமீட்டர் இருக்கு அப்படின்னா அப்போ அந்த பாதரச தம்பம் ஏற்படுது இல்லையா, அதனோட அழுத்தம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கணக்கிட சொல்றாங்க. ஸோ பாதரசத்தோட அடர்த்தி அவங்களே கொடுத்துருக்காங்க, 13,600 கிலோகிராம் மீட்டர் பவர் மைனஸ் கியூப். ஓகேங்களா? நம்மளுக்கு அழுத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா போன வீடியோவில் பார்த்தோம். H row G, இது ஓடி பெருக்குனா உயரத்தையும் அடர்த்தியும் புவியீர்ப்பு முடுக்கத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு கிடைச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 760 10⁻³ மீட்டர் கொடுத்துட்டாங்க. அடுத்து 13,600 அடர்த்தி நம்மளுக்கு கிடைச்சிச்சு. புவியீர்ப்பு முடுக்கம் ஆல்ரெடி நமக்கு தெரியும் 9.8. ஓகேங்களா? அப்போ இது மூணுத்தையும் படிக்கிறப்ப நம்ம என்ன கிடைக்குது, 1.013 into 10⁵ pascal. ஓகேங்களா? அப்போ அதனோட அளவு எவ்வளோ இருக்குமா, அதனோட அழுத்தம் ஸோ 1.013 இன்ட்டு 10⁵ பாஸ்கல் அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட அழுத்தம் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். இதை வளிமண்டல அழுத்தம் என்கிறோம், அதாவது ஏடிஎம் வளிமண்டல அழுத்தம் என்கிறோம். இதற்கு பார் என்று மற்றொரு அலகும் உள்ளது. அப்போ பாருங்க, வளிமண்டல அழுத்தம் இன்னொரு அலகு என்ன இருக்கான், பார் அப்படின்ற இன்னொரு அலகும் இருக்கான். இவ்வலகு அதிகமான அழுத்த மதிப்புகளை குறிப்பிட பயன்படுகிறது. ஸோ ரொம்ப அதிகமான அழுத்தம் இருக்கிற மதிப்பை சொல்ல போறோம் அப்படின்னா அப்ப என்ன பண்ணுவாங்களாம், இந்த பார் அப்படின்ற வேல்யூ வந்து பயன்படுத்துவாங்களாம். பாருங்க, ஒரு ஏடிஎம் அதை வளிமண்டல அழுத்தம் ஈக்குவல் டு 1.013 இன்ட்டு 10⁵ பாஸ்கல். இப்போ தாங்க பார்த்தோம்ல. அடுத்து ஒரு பார் அப்படின்னா 1 இன்ட்டு 10⁵ பாஸ்கல். பாருங்க, 01.3 இங்க 1 இன்ட்டு 10⁵ பாஸ்கல். ஆகையால் ஒரு ஏடிஎம் ஈக்குவல் டு 1.013 பார். அப்போ இதுக்கு என்னவா இருக்கும், அது வந்து ஈக்குவலாக வந்து இருக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் என்ன சொல்றாங்க, வளிமண்டல அழுத்தத்தை பார் அப்படின்ற அளவாலே வந்து அளக்குறாங்க. அடுத்து கிலோ பாஸ்கலின் அளவில் இதன் மதிப்பு கூறும்போது வளிமண்டல அழுத்தமானது 101.3 கிலோ பாஸ்கல் ஆகும். இப்போ என்ன பாருங்க, கிலோ பாஸ்கல்ல சொல்றாங்க. என்னது, அதிகமான அளவு, பன்மடங்கு அளவு நம்ம அளக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிலோல கணக்கிடுவோம் இல்லையா? அப்போ அளக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா வளிமண்டல அழுத்தம் எவ்வளோ இருக்குமா, 101.3 கிலோ பாஸ்கல் ஆகும். ஸோ கிலோ பாஸ்கல்ல சொல்றப்போ ஓகேங்களா. வெறும் பாஸ்கல்ல சொல்றப்ப என்ன சொன்னாங்க, 1.013 இன்ட்டு பார்ன்னு சொன்னாங்க இல்லையா? அதே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ பாஸ்கல்ல சொல்கிறப்ப அதனோட வேல்யூ 101.3 இன்ட்டு பாஸ்கல் ஆகும், கிலோ பாஸ்கல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஒவ்வொரு ஒரு மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவிலும் 1.013 கிலோ நியூட்டன் அளவுள்ள விசை செயல்படும் என்பதை இது குறிக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு எடுத்துக்கணும் அப்படின்னா அதில் ஒவ்வொரு மீட்டர் அளவிலும் எவ்வளோ இருக்குமா, 1.013 கிலோ நியூட்டன் அளவு விசை வந்து செயல்படுது அப்படின்றதான் வந்து இந்த செயல்பாடு வந்து குறிக்குது. அடுத்து வந்து கணக்கீடு. இயற்பியல் ஆய்வகத்தில் உள்ள பாதரச காற்றழுத்தமானி ஒன்று 732 மில்லிமீட்டர் அளவினை பாதரச தம்பத்தில் குறிக்கிறது. அப்போ பாருங்க, ஆய்வகத்தில் ஒரு பாதரசமானி இருக்குதான், அது எவ்வளோ அளவு கொடுக்குதான், 732 மில்லிமீட்டர் அளவு வந்து அது வந்து கொடுக்குது. அங்குள்ள வளிமண்டல அழுத்தத்தை கணக்கிடுக. ஸோ அங்கே வளிமண்டல அழுத்தம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கணக்கிட சொல்கிறாங்க. பாதரசத்தின் அடர்த்தி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க 1.36 into 10⁴ kilogram metre power minus cube. Already நம்மளுக்கு ஜியோட வேல்யூ தெரியும் 9.8. ஓகேங்களா? ஸோ ஆய்வகத்தில் இருக்கிற வளிமண்டல அழுத்தம் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான். வளிமண்டல அழுத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன, H rho G. ஓகேங்களா? ஸோ ஹெச்சோட வேல்யூ நம்மளுக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, 732 மில்லிமீட்டர் கொடுத்தாங்க, அது சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்து ரோ, அதாவது அடர்த்தியோட வேல்யூ கொடுத்தாங்க இல்லையா, எவ்வளோ 1.36 into 10⁴ அதையும் சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். அடுத்து 9.8 வளிமண்டல இது சார் புவியீர்ப்பு முடுக்கம், அதையும் சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்க, 9.76 into 10⁴ pascal. ஓகேங்களா? ஸோ அது லாஸ்ட்டாக சுருக்கிறப்ப நம்மளுக்கு 0.976 into 10⁵ pascal அப்படின்ற மதிப்பு வந்து கிடைக்குது. அப்போ அந்த ரூமோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கும், 0.9676 into 10⁵ pascal. ஓகேங்களா? அப்போ நமக்கு எல்லாம் ஒரே ஃபார்முலா தான் நம்ம பார்த்துன்னு வரோம். ஆக மொத்தம் நம்ம அந்த அழுத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னா H rho G. இதுதான் நம்ம வந்து இதெல்லாம் பார்த்துன்னு வரது. அப்படியே மூணுத்தையும் சப்ஸ்டிட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், பெருக்கிட்டு வரோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாமா? அளவு மற்றும் தனிச்சுழி அழுத்தம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அளவு மற்றும் தனிச்சுழி அழுத்தம். நாம் அன்றாட செயல்பாடுகள் அனைத்தும் வளிமண்டல அழுத்தத்தில் நடைபெறுகின்றன. இச்செயல்பாடுகள் அனைத்தும் இயல்பாக நடைபெறுவதால் நம்ம அவற்றை உணர்வது கூட கிடையாது. பாருங்க, நம்ம டெய்லி நடக்கிற அந்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டல அழுத்தத்தில் தான் நடைபெறுதான். ஆனால் நம்ம டெய்லி அதை நம்ம இதுவாக பண்ணுறதுனால நம்ம யாரும் என்ன பண்ணுறது இல்லையா, கேர் பண்ணுறதே இல்லை. ரத்த அழுத்தம் மற்றும் வாகனங்களின் டயர் டியூப்களில் உள்ள அழுத்தம் ஆகியவை வளிமண்டல அழுத்தத்திற்கு அதிகமாக உள்ள அழுத்தத்தை குறிக்கின்றன. இப்போ பாருங்க, நம்மளோட பிளட் ப்ரெஷர், அப்புறம் நம்ம டயர் வாகனங்களை டயர் டியூப்ல நம்ம காத்தடிக்கிறோம் இல்லையா, அந்த அழுத்தம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டல அழுத்தத்திற்கு அதிகம் உள்ள அழுத்தத்தினை குறிக்கின்றன. வளிமண்டல அழுத்தத்தோட என்னவா இருக்குமா, அதிகமான அழுத்தத்தை குறிக்குதான். எனவே தனிச்சுழி அழுத்தம் என்பது முழுமையான வெற்றிடத்தை பூஜ்ய குறிப்பாக கொண்டு கணக்கிடப்படுவதாகும். அப்ப தனிச்சுழி அழுத்தம் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா பூஜ்ஜியத்தை குறிப்பாக வச்சு கணக்கிடுறாங்க. ஓகேங்களா? அப்ப என்னவா இருக்குது, வெற்றிடமா இருக்குது. வெற்றிடத்தை பூஜ்ஜியமா வச்சு கணக்கிறத என்ன சொல்றாங்க, தனிச்சுழி அப்படின்னு சொல்றாங்க.
அளவி அழுத்தம் என்பது வளிமண்டல அழுத்தத்தை பூஜ்ஜிய குறிப்பாக கொண்டு கணக்கிடப்படுவதாகும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, முதல்ல என்ன பார்த்தோம், வெற்றிடத்தை பூஜ்ஜியமாக குறிப்பிட்டு கொண்டு குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம். அப்படியே அளவி அழுத்தம் அதுனா தனிச்சுய், தனிச்சுய்னா வந்து பூஜ்ஜியத்தை வச்சு அளக்குறாங்கன்னு பார்த்தோம். அளவி அழுத்தம் அப்படின்னா என்னன்னா வளிமண்டல அழுத்தத்தை என்ன பண்றாங்க, பூஜ்ஜியமா வச்சு குறிக்கிறாங்க. அதை தான் என்னன்னு சொல்றாங்க, அளவி அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. எதை? வளிமண்டல அழுத்தத்தை அப்படி குறிக்கிறதுனால. வளிமண்டல அழுத்தத்தை விட அதிகமான அழுத்தத்தை கணக்கிடும் போது பாருங்க, வளிமண்டல அழுத்தத்தை விட இன்னும் அளவுக்கு அதிகமான அழுத்தத்தை நம்ம கணக்கிடுறோம் அப்படின்னா அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா வளிமண்டல தனிச்சுய அழுத்தம் ஈக்குவல் டு வளிமண்டல அழுத்தம் பிளஸ் அளவி அழுத்தம். அப்போ அளவி அழுத்தத்தையும் நம்ம வளிமண்டல அழுத்தத்தையும் என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கணும். அளவி அழுத்தம் என்னன்னு பார்த்தோம், வளிமண்டல அழுத்தத்தை பூஜ்ஜியத்திலிருந்து குறிப்பிடத்தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த கிடைக்கிற அளவு அழுத்தத்தையும் வளிமண்டல அழுத்தத்தையும் நம்ம கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும், தனிச்சுய அழுத்தம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். வளிமண்டல அழுத்தத்தை விட குறைவான அழுத்தத்தை கணக்கிடும் போது இப்போ என்ன பண்றோம், வளிமண்டல அழுத்தத்தோட அதிகமான அழுத்தம் கண்டுபிடிச்சா என்ன பண்ணணும்னு பார்க்கணும். வளிமண்டல அழுத்தத்தோட குறைவான அழுத்தத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அப்ப தனிச்சுய அழுத்தம் வளிமண்டல அழுத்தம் மைனஸ் அளவி அழுத்தம். அப்ப பாருங்க, அளவி அழுத்தத்தை பிளஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்க போகுது, வளிமண்டல அழுத்தத்தோட அதிகமான அழுத்தம் கணக்கிட உதவ போகுது. அதே அளவு அழுத்தத்தை மைனஸ் பண்ணா வளிமண்டல அழுத்தத்தோட குறைவான அழுத்தத்தை கணக்கிட பயன்பட போகுது. அவ்வளவுதாங்க, பிளஸ் மைனஸ் மட்டும்தான், சேம் ஃபார்முலா தான். அடுத்து திரவத்தம்பம் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் அறிவோம். எனவே கடலின் உள்ளே அழுத்தம் அதிகமாக இருக்கும், அது வளிமண்டல அழுத்தத்தின் இருமடங்கை விட அதிகமாக இருக்கும். பாருங்க, திரவத்தம்பம் வந்து அழுத்தத்தை ஏற்படுத்துமா, ஆனால் தான் அந்த கடலுக்குள்ள போக போக அங்க அந்த அழுத்தம் என்னவா இருக்குமா, ரொம்ப அதிகமா இருக்குமா. எதை விடமா, வளிமண்டல அழுத்தத்தை விட இரு மடங்கு. எத்தனை மடங்கு? வளிமண்டல அழுத்தத்தை விட இரு மடங்கு அதிகமாக இருக்கும். எங்க? கடலுக்குள்ள. இவ்வளவு அதிகமான ஆழத்தை நம்முடைய மென்மையான திசுக்களும் ரத்த நாளங்களும் தாங்கிக் கொள்ள இயலாது. ஓகே, நம்ம அதனால ரொம்ப ஆழத்துக்கு போக போக நம்மளோட அந்த நம்ம உடலுக்குள்ள இருக்கிற அந்த ப்ரெஷர் வந்து என்ன பண்ணாது, தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால தான் என்ன பண்ணாங்க, ஆழ்கடல்ல போகிற நீச்சல் வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சிறப்பான யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு போவாங்க. ஸோ நீச்சல் வீரர்கள் சிறப்பான உடைகளை அணிந்தும் கருவிகள் கொண்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றனர். பாருங்க, அதுக்கான ஸ்பெஷல் ட்ரெஸ் தான் அது. ஓகேங்களா? ஸோ ஆக்சிஜன்லேருந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அழுத்த மாறுபாடு வந்து தெரியாது. அடுத்து எரிபொருள் நிரப்பும் இடங்களில் வாகனங்களின் டயர் அழுத்தம் PSI என்னும் அலகுகளில் குறிப்பிடப்படுகிறது. PSI என்னும் அலகு ஒரு அங்குலத்தில், அதாவது இன்ச்சில் செயல்படும் ஒரு பாஸ்கல் அழுத்தமாகும். இது அழுத்தத்தை அளக்கும் ஒரு பழமையான முறையாகும். அப்போ என்ன பண்றாங்கன்னா அழுத்தத்தை வந்து அங்குலத்தில் அளக்கிறாங்களாம். ஓகேங்களா? இது வந்து என்னது, ஒரு பழமையான முறை. எங்க நம்ம எரிபொருள் நிரப்பும் இடங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வாகனங்கள், நம்ம பெட்ரோல் பங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா டயரில் காற்று பிடிக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க பாரு அந்த இடத்த. ஓகேங்களா? அதை வந்து பார்த்தோன்னா இன்ச்சில் அளவிடுறாங்களாம். இது வந்து ஒரு பழமையான முறை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாஸ்கல் விதி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி பாஸ்கல் விதி. பாஸ்கல் தத்துவமானது பிரான்ஸ் நாட்டின் கணித மற்றும் இயற்பியல் மேதையான பிளைஸ் பாஸ்கலின் நினைவாக பெயரிடப்பட்டுள்ளது. ஸோ அவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அந்த அறிஞரை பற்றி அவரோட நினைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கல் விதி அப்படின்ற பேர் வந்து வச்சிருக்காங்க. அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசையிலும் சீராக கடத்தப்படும் என்பதே பாஸ்கல் விதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விதிங்க.
ஸோ என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது, ஒரு அழுத்தமுறா திரவத்து மேலே நம்ம ஒரு புறவிசை கொடுத்தோம் அப்படின்னா அந்த விசை என்ன பண்ணுமா, எல்லா திசைகளிலும் சீராக கடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் என்ன விதி? பாஸ்கல் விதி. இவ்விதியை பக்கவாட்டில் துளைகளை கொண்ட ஒரு கண்ணாடி குடுவையின் உதவியுடன் நிரூபித்து காட்டலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாட்டில் ஹோல்ஸ் பண்ண ஒரு கண்ணாடி குடுவை வச்சு நிரூபித்து காட்டலாமா. கண்ணாடி குடுவை நிரப்பி நீரினால் நிரப்பி பிஸ்டனை அழுத்தவும். பிஸ்டனில் கொடுக்கப்படும் விசையானது செயல்படுவதன் மூலம் குடுவையில் உள்ள துளைகளின் வழியாக நீர் பீறிட்டு வரும். பிஸ்டனில் கொடுக்கப்பட்ட விசையானது திரவத்தின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படுகிறது. இத்தத்துவமானது இதான் நம்ம என்ன சொல்றோம், பாஸ்கல் தத்துவம். இங்க பாருங்க, ஸோ இதில் ஹோல்ஸ் நல்லா போட்டுறாங்க. ஸோ மேலேருந்து அழுத்தம் கொடுக்குறப்போ இந்த எல்லா ஹோல்ஸ்லையும் என்ன பண்ணுமா, தண்ணி என்ன பண்ணும், பீறிட்டுன்னு வெளியே வரும். அப்போ நம்ம மேலே தான் ஒரு இடத்துல தான் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். அந்த ப்ரெஷர் என்ன பண்ணப்படுது, எல்லா திசைகளிலும் பகிர்ந்து கொடுக்கப்படுது. இதுதாங்க யார் கண்டுபிடிச்சார், பாஸ்கல் கண்டுபிடிச்சார். அவருடைய விதி என்ன பண்றாங்க, பாஸ்கல் விதி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விதி என்ன பண்ணுது, நம் வாழ்வில் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பல்வேறு கருவிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ பாஸ்கல் விதி பார்த்தோம்னா வாழ்க்கையில நிறைய கருவிகளை வந்து இந்த விதி பயன்படுத்தும். இந்த விதி என்னங்க, ஸோ ஒரு இடத்துல கொடுக்குற அழுத்தம் எல்லா இடங்களையும் சமமாக எல்லா திசைகளையும் சீராக என்ன பண்ணப்படுது, கடத்தப்படுது. இதுதான் வந்து பாஸ்கல் விதி. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பந்தில் ஓட்டை போட்டு அந்த பந்தில் நீங்கள் தண்ணியை வச்சுட்டு நல்லா அழுத்திங்கன்னா கூட என்ன பண்ணும், அந்த ஹோல்ஸ் வழியாக எல்லா இடமும் தண்ணி வந்து பீறிட்டு அடிக்கும். ஸோ இதுதான் பாஸ்கல் விதி. நம்ம ஒரு இடத்த கொடுக்குற அழுத்தம் எல்லா இடத்துலையும் பரவுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீரியல் அழுத்தி. இதுவரை உருவாக்கப்பட்ட முக்கியமான இயந்திரங்களில் ஒன்றான நீரியல் அழுத்தின் அடிப்படையாக பாஸ்கல் விதி அமைந்துள்ளது. அப்போ பாருங்க, ஸோ இதுவரை உருவாக்கப்பட்டதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீரியல் அழுத்தி தான். இந்த நீரியல் அழுத்திக்கே வந்து அடிப்படையாக இருக்கிற விதி எந்த விதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்கல் விதி தான். படம் 3.9 காட்டப்பட்டுள்ள வெவ்வேறு குறுக்குவெட்டு பரப்பை கொண்ட இரு உருளைகளை நீரியல் அழுத்தி கொண்டுள்ளது. இவ்விரு உருளைகளுடனும் ஏ மற்றும் ஏ என்ற குறுக்குவெட்டு பரப்பளவு கொண்ட பிஸ்டன்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அப்போ பாருங்க, ஸோ ரெண்டு பிஸ்டன் இணைச்சிருக்காங்களாம். ஏ மற்றும் ஏ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பிஸ்டனை வந்து இதில் என்ன பண்ணியிருக்காங்க, இணைச்சிருக்காங்க. குறுக்குவெட்டு பரப்பளவு கொண்ட பிஸ்டன்கள் இணைக்கப்பட்டுள்ளன. உயர்த்தப்பட வேண்டிய பொருளானது ஏ என்ற பெரிய குறுக்குவெட்டு பரப்பு கொண்ட பிஸ்டனின் மீதும் வைக்கப்பட்டுள்ளது. ஏ என்ற குறுக்குவெட்டு பரப்பு கொண்ட பிஸ்டனின் மீது F1 என்ற விசை அளிக்கப்படுகிறது. ஸோ என்ன பண்றாங்க, ஸ்மால் ஏ மேல என்ன பண்றாங்க, F1 அப்படின்ற விசையை வந்து செலுத்துறாங்க. சிறிய பிஸ்டனின் மூலம் உருவாக்கப்படும் அழுத்தமானது பெரிய பிஸ்டனுக்கு கடத்தப்படுகிறது. F1 விசையை விட அதிகமான F2 என்னும் விசை பெரிய பிஸ்டன் மீது செயல்படுகிறது. ஏ என்னும் பரப்பளவு கொண்ட சிறிய பிஸ்டனில் செயல்படும் அழுத்தம். இங்க பாருங்க, ஒன்றும் இல்லைங்க. ஸோ இது வந்து ஒரு வெவ்வேறு குறுக்குவெட்டு பரப்பை கொண்ட ஒரு கண்ணாடி இது எடுத்துக்கிறாங்க. இங்க பாருங்க, இதனோட குறுக்குவெட்டு பரப்பு கேபிட்டல் ஏ, இதனோட குறுக்குவெட்டு பரப்பு ஸ்மால் ஏ, ஏன்னா சின்னதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இது மேலே கொடுக்குற விசை வந்து F1, ஓகேங்களா? இது மேலே கொடுக்குற விசை வந்து F2 அப்படின்றாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, நம்ம இது சின்னத்தானே, இது கம்மியான ஒரு இதுதான். இங்கே நம்ம F1 அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த அழுத்தம் என்ன ஆகும், இது உள்ளே போகுங்க. எது உள்ள போகும், இது வழியாக போய் அந்த அழுத்தம் இங்கே வந்து இதை என்ன பண்ணும், மேலே நகர்த்தும். நம்ம எங்கே அந்த அளவுக்கு இந்த அழுத்தம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த F2 என்ன இருக்கும், மேலே போயிட்டு இருக்கும். அதனால அம்புக்குறி பாருங்க எப்படி போட்டிருக்காங்க, மேல் நோக்கி போட்டிருக்காங்க பாருங்க. அப்போ நம்ம இங்கே கொடுக்குற அழுத்தம் எல்லா பக்கங்களும் என்ன பண்ணப்படுது, கடத்தப்படுது. அதான பாஸ்கல் விதி. அப்படி கடத்தப்பட்டு அந்த F2 என்ன ஆகும், மேலே நகர ஆரம்பிக்கும் அந்த பிஸ்டன். ஓகே, புரியுதுங்களா? சரி, இப்போ வாங்க கீழே வரலாம். ஏ என்னும் பரப்பளவு கொண்ட சிறிய பிஸ்டனில் செயல்படும் அழுத்தம் P equal to F1 by A1. ஏன்னா நம்ம எவ்வளோ விசை தான் கொடுத்துருக்கோம், F1 விசை தான் கொடுத்துருக்கோம். கரெக்டா? அப்போ அங்கே ஏற்படுற அந்த இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், A1ன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இங்கே F1 விசை கொடுக்கறதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், A1. இங்கே ஏற்படுறது A1 சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஃபார்முலா தான் P equal to F by ஏன்றத நம்ம என்ன பண்ணுறோங்க, F1 by A1 வைக்கிறோம். ஏன்னா F1 விசை கொடுக்கறதுனால F1னும் அது A1ன்றதுனால A1 அதனோட பரப்பளவு வந்து A1 நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து சிறிய பிஸ்டனில் செயல்படும் அழுத்தமும் பெரிய பிஸ்டனில் செயல்படும் அழுத்தமும் பாஸ்கல் விதியின்படி சமம். ஆமாங்க, ரெண்டுத்துலையுமே இப்போ ஏற்படுற விஷயம் வந்து என்னது, பாஸ்கல் விதிப்படி சமம். ஏன்னா இங்க கொடுக்குற அழுத்தம் தான் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணப்படுது, சமமாக கடத்தப்படுதுன்ற ஒரு வேர்டை நம்ம பார்த்தோம் பாஸ்கல் விதியில. அப்ப நம்ம இங்க எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறோமோ அவ்வளவு ப்ரெஷர் தான் அங்க போயிருக்கும். அப்ப இது ரெண்டுத்துக்கான அந்த ப்ரெஷர் என்னது, பாஸ்கல் விதிப்படி சமம். ஓகேங்களா? சரி, ஏன்னா அது பெரிய பிஸ்டனா இருக்குது, அதில் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்து எனவே பெரிய பிஸ்டனில் செயல்படும் அழுத்தமானது, இப்போ பாருங்க பெரிய பிஸ்டனில் செயல்படுற அழுத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா P equal to F2 by A2. ஏன்னா அங்கே F2 விசை செயல்படுது, அந்த இருக்கிற அந்த பரப்பளவு நம்ம சொல்றோம் A2ன்னு சொல்றோம். ஓகேங்களா? அதே சேம் ஃபார்முலா தான். நம்ம ஸ்மால் ஏ வந்து F1 A1 எடுத்துக்கிறோம், இங்கே F2 by A2ன்னு எடுத்துக்கிறோம். கொடுக்கப்பட்ட இரு சமன்பாடுகளையும் ஒப்பிடும்போது, சரி ரெண்டு சமன்பாடையும் நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ ஒப்பிடுறோங்க. F1 by A1 equal to F2 by A2. ஓகேங்களா? ஸோ F2 நம்ம F2 equal to F1. ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம், பாஸ்கல் விதிப்படி ரெண்டு ஃபோர்ஸுமே என்னது, சமம் தான். அப்போ ரெண்டு ஃபோர்ஸுமே சமம் தான் அப்படின்றப்ப இது மேலே போகிறப்ப A2 into A2 by A1 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ A2 by A1 என்ற விகிதத்தின் மதிப்பு ஒன்றை விட அதிகமாக உள்ளதால் பெரிய பிஸ்டனில் செயல்படும் விசையானது சிறிய பிஸ்டனில் செயல்படும் விசையை விட அதிகமாக உள்ளது. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, A2 by A1 என்ற விகிதத்தின் மதிப்பு ஒன்றை விட அதிகமாக உள்ளதால். அப்போ பாருங்க, இதுல எதனோட மதிப்பு அதிகமாக இருக்குன்னா இதனோட மதிப்பு பார்க்குறப்ப ஒன்றை விட அதிகமாக இருக்குமா. அப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிறிய பிஸ்டனில் ஏற்படுற அந்த விசையை விட எதில் அதிகமாக இருக்குமா, பெரிய பிஸ்டனில் ஏற்படுற விசை வந்து என்னவா இருக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இவ்வாறு செயல்படும் நீரியல் அமைப்புகள் விசைப்பெருக்கிகள் எனப்படுகின்றன. ஏன்னு சொல்றாங்களா, விசைப்பெருக்கிகள். ஏன்னா என்ன பண்ணுது, அங்க சின்ன ஒரு விசையை கொடுத்துரும், ஆனா அங்க செயல்படுற விசை என்னவா இருக்குது, அதிகமா இருக்குது. விசையை என்ன பண்ணிருக்கு, மல்டிப்ளை பண்ணிருக்கு. அதனால தான் என்ன சொல்றாங்க, விசை பெருக்கிகள் அப்படின்னு வந்து இதை சொல்றாங்க. ஓகேங்களா? பாஸ்கல் விதிப்படி தாங்க ரெண்டுமே சமம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் நம்ம அந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸ் ஈக்குவல் பண்ணி பாக்குறப்பதான் வந்து என்ன ஆகுது, ஒன்று வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. ஓகேங்களா?
அடுத்து கணக்கீடு 4. 2000 கிலோகிராம் எடை கொண்ட ஒரு வாகனத்தை தூக்குவதற்கு நீரியல் அமைப்பு பயன்படுத்தப்படுகிறது. வாகனம் இருக்கும் பிஸ்டனின் பரப்பளவு 0.5 மீட்டர் ஸ்கொயர் மற்றும் விசை செயல்படும் பிஸ்டனின் பரப்பளவு 0.03 மீட்டர் ஸ்கொயர் எனில் வாகனத்தை தூக்குவதற்கு தேவைப்படும் குறைந்த அளவு விசை யாது? வாகனம் உள்ள பிஸ்டனோட பரப்பளவு எவ்வளோ அவங்க கொடுத்துருக்காங்க? 0.5 metre square. So நம்மளுக்கு A1 தெரிஞ்சிச்சு. வாகனத்தின் எடை F1 equal to 2000 kilogram into, ஏன்னா F equal to என்ன வரும்? M into A இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய அந்த இது புவியீர்ப்பு முடுக்கத்தை நம்ம வந்து பெருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ 2000 இன்ட்டு 9.5. அடுத்து F2 என்ற விசை செயல்படும் பரப்பளவு 0.03. ஓகேங்களா? அப்போ முதல் விசை F1 வந்து 0.5 கொடுக்குறாங்க. F2 எவ்வளோ செயல்படுது? 0.03 மீட்டர் ஸ்கொயர் செயல்படுது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எவ்வளோ தேவைப்படுது விசைன்னு கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பாஸ்கல் விதிப்படி PN equal to P2னா சமம் அப்படின்னா அப்போ F1 by A1, F1 by A1 equal to F2 by A2. சரிங்களா? F1 by A1 equal to F2 by A2. அப்போ நம்ம F2 மட்டும் இங்கே வச்சுக்கணும், A2 அந்த பக்கம் கொண்டு போனால் இங்கே பெருக்கு வகுத்துல வகுத்துனா மாறுது, பெருக்கலாம் மாறுது. கரெக்டாக வகுத்துல வகுத்து பெருக்கலாம் மாறுது. ஏன்னா நம்ம எதை தான் கண்டுபிடிக்க போகிறோம்? இப்போ தூக்குவதற்கு தேவைப்படும் குறைந்தபட்ச அளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் நம்ம F2 முதல்ல இந்த பக்கம் வச்சுக்கணும், நம்ம A2 அந்த பக்கம் போனால் பெருக்கலாம் மாறிச்சுங்களா? அப்போ நம்ம இப்போ சப்ஸ்டிட் பண்ணலாம் எல்லாத்துக்கும். நமக்கு A2ஓட வேல்யூ ஆல்ரெடி தெரியும் இல்லையா? சரி, முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ F1ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். F1 2000 into 9.8 substitute பண்ணிட்டோமா? ஓகே. அடுத்து நம்ம A2ஓட வேல்யூ 0.03 சப்ஸ்டிட் பண்ணிட்டோமா? ஓகே. அடுத்து கீழே A1ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணோம். கீழே 0.5 A1ஓட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். ஸோ இது மொத்தமாக நம்ம மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 1176 நியூட்டன். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இப்போ இது இந்த பொருளை தூக்கிறதுக்கு எவ்வளோ விசை தேவைப்படுது? 1176 நியூட்டன் விசை வந்து தேவைப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடர்த்தி. ஓகேங்களா? ஸோ அடர்த்தி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது வரலும் அந்த வீடியோ போதும். அடர்த்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you guys.